அழகண்டா. நம்ம சென்ட் பாட்டில் எங்க? புக்ஸ் எல்லாம் எங்க வச்சிருக்காங்க? சீ, ஷெல்ஃபோட அழகே போச்சு. ஒருவேளை மாமா பரணையில போட்ட புக்கா இருந்திருக்குமோ? இங்க யார் இத வச்சா?
ஏதோ இருந்ததே.
மா, இங்க வா.
ம், என்னடா என்னடா?
இப்ப எதுக்கு கோழி பிடிக்கிற மாதிரி அங்க எங்கன்னு சுத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்?
டேய், பழைய பொருள் எல்லாம் போட ஆள் வர வச்சேன். அவனுக்கு கொடுத்தது பத்தலையாம், உருப்படியா ஏதாவது வேணும்னு கேக்குறான். அதான் ஏதாவது கிடைக்குதான்னு தேடிக்கிட்டு இருக்கேன்டா. நீ ஏதாவது பழசு இல்ல வீணா போனது ஏதாவது வச்சிருக்கியா? குட்ரா, வர காசுல உனக்கும் பங்கு தரேன்.
ஐயய்ய, ஏமா இன்னும் உன் பழைய புத்தி போகாதாம்மா? அப்பா உன்னை எப்படி வச்சிருக்காரு, இன்னும் உன் வீட்டுல இருக்கிற மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கியே பரஞ்சோதி.
டேய், என்னடா அம்மாவை பேர் சொல்லிலாம் கூப்பிடுற?
பேரு கூப்பிடதானே வச்சிருக்காங்க.
ம்,
நீ வேணா ஒண்ணு பண்ணு, உன்னால முடிஞ்சா உன் புருஷனை சிவபதி சிவபதினு கூப்பிடு. யார் வேணான்னா?
டேய், புருஷன் பேரு சொன்னா மோட்சம் கிடைக்காதுடா. எல்லாரையும் உன் பொண்டாட்டி மாதிரி நினைச்சிட்டு இருக்கியா? ஆனா அவளுக்கும் ஒரு நாள் இருக்குடா.
மா, உன்கிட்ட பேசினா உடனே ஏன் பொண்டாட்டி எழுப்பிய? சரி சரி, இந்த புக்ஸ் எல்லாம் மாமாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
முதல்ல இந்த குப்பையெல்லாம் எடுத்து அந்த பேப்பர்காரருக்கு போட்டுரு.
ம்
எந்த காலத்து புக்ஸோ, மாமாக்கே இதெல்லாம் மறந்துருக்கும். அண்ணி எதை எடுத்து வச்சிட்டாங்களோ என்னமோ. முதல்ல எடுத்து போடுங்க.
யார் வச்சா நமக்கு என்னடா? காசு கிடைச்சா சரி. எடு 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 எடுடா.
ம்.
ம், பாத் பாத். டேய் பாத்துடா, கீழெல்லாம் போடுற, மெதுவா குடுறா, கிழிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவன் காசு கொடுக்க மாட்டான்.
மா, இதை வச்சு அவன் என்ன அட்டை போட்டு படிக்கவா போறான்? போவியா, அவனே இதை கிழிச்சு கிழிச்சு எடைக்கு தான் போட போறான். வேஸ்ட் புக்கு தானம்மா, தூக்கி போடு.
ம், சரி எடு எடு. பாத்து பாத்து
இந்தா
பாத்து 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 வா.
பாத்து.
ம், என்ன கனம். அப்பா, கொஞ்சம் தாண்டா தேரும்னு நினைச்சேன், எவ்வளவு கனம் கணக்குது. என் தங்கம்டா, இன்னைக்கு உன்னாலதான் எனக்கு நிறைய காசு கிடைக்க போகுது. சரி, வேற ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்து எடுத்துட்டு வா, சரியா? ம்.
சரி சரி போ, நான் பார்த்து எடுத்துட்டு வரேன்.